ஒரு இந்த நெக்லஸ் நான் போட்டுன்னு இருக்கேன் பத்தியா, இது வாங்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அப்புறம் தோ இந்த கொடி, இந்த மூணு இது வந்திருக்கு பத்தியா, பால், இந்த கொடி வாங்கிட்டு இருக்கேன்.
சரி. ஆ. சரி.
நீ இந்த மாதிரி நெக்லஸ் நீ வாங்கிக்கோ. நீ சின்ன பொண்ணு இல்லையா, சுடிதார் போட்டுட்டா நோக்கு நல்லா இருக்கும்.
அதான் எனக்கு இது வாங்கி தரீங்களா?
இவ ஒரு நெக்லஸ், அதை நீ வாங்கிக்கோ, நோக்கு நான் வாங்கி தரேன், சரியா?
சரிப்பா. ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை.
ம்.
எனக்கு இது பேக் பண்ணிடுங்க.
ஆ ஓகே.
ஆ ஓகே.
இது என்ன ரேட்டு வருதுப்பா?
இது நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 6000 மட்டும்தான் வரும்.
சரி,
இப்போ நீங்கள் இது கோல்ட்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் இது 6 lakhs வந்துடும்.
ஆமா கல்லெல்லாம் வச்சிருக்கேன்.
உங்களுக்கு வந்து வெள்ளியில் வந்து நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி உங்களுக்கு வந்து 6000 வந்து ஸ்டார்டிங் ஆகும்.
இல்ல இது எல்லாமா சேர்த்து எத்தனை வருதுன்னு சொல்லு நேக்கு கரெக்டா.
இல்லை, எங்களுக்கு டோட்டல் பட்ஜெட் போட்டீங்கன்னா போதும். ஆ
இந்த ரெண்டு நெக்லஸ், இந்த நெக்லஸ்,
இந்த ரெண்டு நெக்லஸ் 12,000 ரூபா வரும்.
இதையும் சேர்த்து கேக்குறேன்.
அதுவும் சேர்த்துனா உங்களுக்கு 20,000ல முடிச்சிடலாம்.
பரவாயில்ல,
இல்லடிம்மா, இதெல்லாம் கடையில கோல்டுல வாங்கினா 7-8 லட்சத்துக்கு போகும் போல் இருக்கேன்.
நம்ம 20,000த்துல பர்ச்சேஸ் பண்ணிடுவோம்ல.
20,000 எங்க இருக்கு, 7 லட்சம் எங்க இருக்கு? இனிமேல என்ன வேணும்னாலும் கவின் சில்வர் ஜுவல்ஸுக்கு மட்டும்தான் நான் வருவேன்.
சூப்பர் சார். சரிப்பா, பேக் பண்ணிடு.